தண்ட அம்மா எனக்கு சுக்கு சொல்லிட்டு வரும். எனக்கு ஆசை உள்ள அண்ணன் இருந்தேன். எனக்கு சொர்ண கப்ப முன்ன வரேன் இருக்கு சொர்ண கப்பு. ஓயா சாமியா, ரெண்டு முறை நம்மளுக்கு காலில் கட்டு போயிட்டோம் நம்ம அண்ணா. எனக்கு சொர்ண கப்பை ஏத்தம்மா. ஓயா பாசக்கார சீமா, சூதி கப்பை ஏத்திட்டாடா. எனக்கு சூதி கப்பை ஏத்திட்டாடா. ஓயா ராஜா, எப்பா எனக்கு பாக்கு சொல்லிட்டு வரும். என் பாசக்கார சீமா நம்ம கூட இருந்தா எனக்கு பாச கப்ப முன்ன வரைங்க. நம்ம பாச கப்பு எப்பா நீங்க பாச கப்ப ஏத்தாமே. நீங்க சின்ன புள்ளடாத, எனக்கு கரு தெரியாத புள்ள ரெண்ட விட்டுட்டேன். எப்பா எனக்கு ஷாலினி ஆசை பொண்ணு, எங்க அப்பா இல்லாம அழுகலே. என் பாசக்கார அப்ப இருப்பனியா? எனக்கு அப்பா இருப்பேன்னு நினைச்சிருந்த பாவி முண்ட. எனக்கு அப்பனோ இல்லடா, எனக்கு அப்பனோ இல்லடா என் சீமா. எப்பா எனக்கு ஆயிரம் இருந்தா என்னடா, எனக்கு வெயில் உரைக்குது என்ன? எப்பா எனக்கு ஆசை உள்ள தங்கச்சி வனிதாங்க. என் சீமா எனக்கு என்ன நடக்குது தெரியலப்பா பொண்ணுங்களுக்கு. எனக்கு என்ன நடக்குதுன்னா தெரியல என் சீமா உனக்கு. அப்பா உன் பிள்ளைங்களுக்கு என்ன நடக்குது தெரியலப்பாங்க. எனக்கு அம்மாவுக்கு என்ன நடக்குது தெரியல உன் பிள்ளைங்களுக்கு. எனக்கு சின்ன புள்ளடா, என் வாயிலாத புள்ள, என் ஊமதி புள்ளடா, என் வாயில்லாத புள்ள. எப்பா நீங்க ஆத்தா அப்பனுக்கு என்ன சொல்லிட்டு போனேப்பா நீ? நீங்க இந்த பாவி நான் உயிரோடு இருக்கணும் வாங்கி கொடுத்துட்டேன். என் சீமா என்ன கட்ட நெருப்பெடுத்து எனக்கு கடலில் தீ வளர்த்தண்டா நிக்க ராஜேஷ. எனக்கு அந்த கடலை தீ அணைக்க என் கருத்தான புள்ள இல்ல, கருத்தான புள்ள இல்ல. அப்பா எனக்கு பாம்புக்கு ரெண்டு கண்ணா. எனக்கு ஆசை உள்ள புள்ள யாயினிய சாலியா. எனக்கு பரமசிவ பெத்த பொண்ணா பண பரமசிவ. யா சீமா, நீ பாறையில போகும்போது எனக்கு அப்ப நான் எப்ப நான் பார்க்க போறேன்? எனக்கு அப்ப நான் எப்ப பார்க்க போறேன்னு ஒரு ரெண்டு பொண்ணுங்களை எப்போ நீ பாறைக்கு கீழே நின்ன நீங்க நான் பாம்பா துடிக்கிறேன்டா, எங்க அப்பா நான் காணல நிக்கிறேன்டா. ஓயா சீமா, எனக்கு தேளுக்கு ரெண்டு கண்ணு. ஓ ஆசை உள்ள அப்ப ராஜேஷ, எனக்கு தேவரையா பெத்த பொண்ணான தேவரையா. எனக்கு தேரில போகும்போது நீங்க நான் தேருக்கு கீழே ஆசை அண்ணன், எனக்கு ஒரே அண்ணன் என் தம்பிய காண. எப்ப இந்த 16 நாள் அடைய சீமோ, எப்ப நீ நிம்மதியா அண்ணன் தம்பி விட்டு போயிட்டு எப்ப நீ எப்படி அப்ப பிள்ளைங்களை விட்டு தூங்குற 16 நாள? ஒரு புள்ள நாம வரலையாடா உனக்கு. எனக்கு மக்கள் அவங்க வரையடைய சீமானு. அப்பா ஏழை கவலைய நிறைய எப்ப எனக்கு எனக்கு பத்தலுக்கு மாறி மேலே என் பாசக்கார ராஜா சாணி படிக்கிறேன்னு இருந்துட்டேன் படிக்கிறேன்னு. ஓயா சீமா, எனக்கு படிப்ப மறந்துட்டியே. எனக்கு ஆசை உள்ள அம்மா இல்ல அப்பனா நீ பாசக்கார அப்ப ரவிய விட்ட. நீ பரலோகம் போய் சேர்ந்துட்டடா, நீ பரலோகம் போய் சேர்ந்துட்டடா. போயப்பா, எனக்கு அம்மா மணியம்மாளுக்கு என்ன சொல்லிட்டு போனேன் அப்பா நீ? எனக்கு அம்மா மணியம்மாளுக்கு ஏம்மா என் பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டீங்க, என் பாசக்கார பொண்ணுங்களே, எனக்கு அப்பா இல்ல புள்ளைங்களை திட்டுவாங்க, எனக்கு தகப்ப இல்ல புள்ளன்னு எனக்கு என் மக்களை தலைமையில அடிப்பாங்க. எனக்கு மக்களை பார்த்து கடிய சீமானே மக்களை. எப்ப ராஜேஷா, எனக்கு எட்டடுக்கு மாடி மேலே இந்த கொடுமைக்கார ஊருல எனக்கு நீ எழுதுறனு இருந்துட்டா, நீ எழுதுறனு. ஓயா சீமா, எனக்கு நீ எழுத்த மறந்துட்டியே. எனக்கு ஆசை உள்ள மாமா மச்சனை விட்ட. எனக்கு யமலோகம் போய் சேர்ந்துட்டடா, யமலோகம் போய் சேர்ந்துட்டடா. அப்பா எனக்கு சர்பத்தலா, எனக்கு சாத்தாத ஒரு பன்னீருடா, எனக்கு சாத்தாத ஒரு பன்னீரு. என் சஞ்சலம் தெரியாமே சாமி மதிலோரும் சாஞ்சிருக்க போனையப்பா. அப்பா எனக்கு குப்பத்தலைடா. இந்த கொடுமைக்கார ஊருல எங்களுக்கு கொப்பளிக்க பன்னீருடா, எனக்கு கொப்பளிக்க பன்னீருடா. எனக்கு கொடுமை தெரியாமே எனக்கு நீ கோவில் மதிலோர எனக்கு ஆசை உள்ள பொண்டாட்டி விட்ட. நீ குந்திருக்க போனையடா, குந்திருக்க போனையடா.
எப்பா எனக்கு காலமகிடம் பூவேன். அந்த பாவி பாதியில தாலி இருக்க நேரமா எப்ப எனக்கு அர்ச்சனாவுக்கு கால் தரு மல்லிகை, எனக்கு கால் தரு மல்லிகை. அப்ப ராஜேஷ, இன்னைக்கு நீ காலையில வந்து பாரு, நீ வச்ச பூ பொட்டு இல்ல. அந்த கள்ளி திருமுகத்தை அவனுக்கு கணவன் இல்ல, சஞ்சலத்தை கணவன் இல்ல. எப்பா எனக்கு மாலை மகிடம் பூவேன். எனக்கு அரசரு மல்லிகடை சாமியா, நீ அந்த வந்து பாருடா என் சீமா. அந்த அல்லி திருமுகத்தே அவளுக்கு அரசன் இல்ல, சஞ்சலத்தே அரசன் இல்ல. அப்பா, எனக்கு போலூர் வண்டி வரும். யாத்தக்கார ராஜா இருந்தா எங்களுக்கு பூ வண்டி பின்ன வரும், எனக்கு பூ வண்டி பின்ன வரும்டா. என் புருஷனை போன நாளா எனக்கு ஆசை உள்ள பொண்டாட்டிக்க எனக்கு பூ வந்தா என்ன பலே, பூ வந்தா என்ன பா. எனக்கு ஆரணி வண்டி வரும். எனக்கு ஆசை புருஷன் ராஜா இருந்தா எனக்கு அரும்பு வண்டி பின்ன வரும், எனக்கு அரும்பு வண்டி பின்ன வரும்டா சீமு. எனக்கு அரசனம் போன நாளா எனக்கு அரும்பு வந்தா என்ன பலே, எனக்கு அரும்பு வந்த.